ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் ஒரு சிறந்த பங்களிப்பை கொடுக்குறவங்கள வந்து சோக்குன்னு சொல்லுவோம். அதுபோல் நம்ம சேவல் கலையில் நல்லா எல்லா நுணுக்கத்தையும் எல்லா மருத்துவத்தையும் எல்லா பக்குவத்தையும் எப்படிலாம் பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு இருக்குது. அதுபோல் இருக்கிறவங்கள வந்து சோக்காளின்னு சொல்லுவோம். ஒரு சோக்காளிக்கு எது ரொம்ப மகத்துவமான ஒரு தனித்துவம்னா, ஆல்ரெடி பழைய வீடியோவில் சொன்ன மாதிரி தான், அவருடைய ப்ரீடில் ரொம்ப கஷ்டப்பட்டு அவருடைய பொருட்களை வந்து உருவாக்குறது தான் ஒரு சோக்காளிக்கான ஒரு மகத்துவமான ஒரு தனி சிறப்பு. ஸோ அதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னென்னா, நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை எதையுமே இழக்காமல் அழகாக பராமரித்து, சப்போஸ் அதுக்கு நோய் வந்தாலும் அந்த நோய்க்கான மருத்துவத்தை அழகாக அது மேலே செலுத்தி சரி பண்ணுறது தான் மிகப்பெரிய சோக்கு. அடுத்தபடியாக சொல்லக்கூடியது கணிப்பும் அதை பயன்படுத்தக்கூடிய விதம் தான். ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆயிடுச்சு, லாங் வீடியோ. என்ன காரணம்னா கொஞ்சம் ஒர்க்கு தான், ஒர்க்கு பிஸியில் டைமே கிடைக்க மாட்டிருக்கு. அதுபோல் வீட்லேயும் சின்ன சின்ன விசேஷங்கள்லாம் நடந்துட்டதால் என்னால் டைம் ஸ்பெண்ட் பண்ணி வீடியோ போட முடியல. அதுக்கு யாரும் மன வருத்தம் வேண்டாம். கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு இனிமேல் வாரத்தில் ரெண்டு மூணு வீடியோவாவது நான் போட பார்க்குறேன். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. உங்களுக்கு தேவையான அனைத்து நுணுக்கமும் நம்ம சேனலில் இருக்கும். அதுபோல் இருபத்தி ஒரு நாள் தயார் வீடியோவும் நம்ம பழைய சேனலில் இருக்கும். இந்த சேனலில் பார்த்தா ஒரு பத்து நாள் வீடியோ போட்டிருப்பேன், மீதி பெண்டிங் வீடியோ இருக்குது, அதை நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அதுபோல் நம்ம சேனலில் வீடியோ பார்க்குற நண்பர்கள் வந்து நம்ம சேனலுக்கான ஒரு மதிப்பெண் பத்துக்கு நீங்கள் எவ்வளோ கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு உங்களுடைய மனதார மதிப்பெண்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இப்போ நான் சொல்கிற மாதிரி உங்கள் பார்ட்டிலேயோ இல்லை உங்களுக்கு சைட்லேயோ உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுடைய குரு இல்லை நண்பர் யாராக இருந்தாலும் சரி, அப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருந்தால் நம்ம வீடியோ பதிவில் வந்து அவருடைய பேரையும் பார்ட்டி நேமையும் மென்ஷன் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய சேனலில் அவர் அவரை பற்றி பேச விரும்புகிறேன். என்னென்னா கணிப்பு. இந்த ஜத காலத்தில் சேவலை நம்ம ஆப்போனண்ட் வந்து இறக்கி காமிச்சிட்டோன்னா அதுக்கு நான் கலக்கணும் அப்படின்னு இருக்கும்போது நம்ம பார்ட்டியில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு முப்பது நாற்பது பேர் இருக்காங்கன்னா அந்த நாற்பது முப்பதுலேயும் ஒரு ரெண்டு மூணு பேர் தான் வந்து அந்த சேவலை பார்த்ததுமே வந்து இந்த தோத்துக்கு சேவலை பறக்கும், இது இதுக்கான சேவலை வந்து நம்ம கிட்ட இருக்க சொல்லிட்டு அதுமாதிரி கணிப்பாங்க. அதுமாதிரி அவங்க அவங்க கணிக்கிறது பார்த்தோன்னா கிட்டத்தட்ட வந்து ஹண்ட்ரடுக்கு பார்த்தோன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அதுபோல் கணிப்பு தான் ரொம்ப சோக்குக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அதுபோல் பசங்கள்லாம் பார்த்தோன்னா எப்படி அவங்க கணிக்கிறாங்கன்னா அவங்களுடைய அனுபவம் தான். அந்த அனுபவத்தை நம்ம எப்பயுமே நிதானமாக தான் வாங்க முடியும், பெற முடியும். அதுபோல் இந்த வீடியோவை வந்து ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணும்போது ஒரு நண்பர் வந்து அதுக்கு கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தார். என்னென்னா, தம்பி கணிப்பது என்பது பச்சி பார்ப்பது, அது சங்க இலக்கியம், அதை தெரிஞ்சால் மட்டும்தான் கணிக்க முடியும்னு சொல்லிட்டு பண்ணியிருந்தார். அதை வந்து பச்சியில் தான் கணிக்க முடியும்னு சொல்லிட்டு போட்டிருந்தார். அது ரொம்ப தவறான கருத்து. என்னென்னா, இப்போ உங்களுக்கே எக்ஸாம்பிள் சொல்கிறேன். லைஃப்பில் ஒன் ஆஃப் the part தான் லவ். லவ் தான் லைஃபேன்றது இல்லை. அந்த லவ் வந்து ஃபெயிலியர் ஆகலாம், சக்ஸஸ் ஆகலாம், பட் வாழ்க்கையில் நிறைய இருக்குது. அதுபோல் பச்சை என்பது வந்து நமக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு ஏதோ ஒரு பத்து பர்சன்டேஜ் பாஞ்சு பர்சன்டேஜ் யூஸ் ஆகும். பட் முழுக்க முழுக்க எல்லாமே வந்து கத்திக்கிட்டதெல்லாம் பச்சி பார்க்குறது. ஏன்னா அங்கே வந்து செகண்ட்ஸ் கணக்கில் அங்கே பறக்கக்கூடிய இதால் அங்கே பச்சி வந்து ஒர்க் அவுட் ஆகும். நம்ம வெத்துக்காலில் எப்படின்னா, நம்ம களத்தில் எப்பயுமே சேவலை அவங்க இறக்கி விட்டாங்கன்னா நம்ம கலக்க போகிறோம். நம்ம இறக்கி வர சேவலை எப்படி பார்ப்பாங்கன்னா, ஒரு சில இடத்துல அவங்க வந்து எல்லாத்தையுமே கையில் பிடிச்சி பட்டன் வரைக்கும் டேப் வச்சு அளந்து பார்ப்பாங்க. பட் ஒரு சில இடத்துல அப்படியே சேவலை இறக்கி விட்ட உடனே கூண்டில் வச்சு கண்ணால் பார்த்து கணிக்கிறது தான். இந்த சேவலுக்கு நம்ம எந்த மாதிரி சேவலை போட்டால் கரெக்டாக இருக்கும், தோது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கணிப்பு தான். அந்த சேவலை நம்ம எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, இப்போ அந்த சேவலை இறக்கணும் போது முகவாட்டம், கால் அமைப்பு, உடல் கட்டமைப்பு, ரெக்கை, அந்த துப்பாசு, தலைபேரி, அதுக்கப்புறமா முள் வாட்டம், அதுக்கப்புறமா தான் சேவல் என்ன மாதிரி இது என்ன ரங்கு இருக்குது, நம்மக்கிட்ட இதுக்கு தோதான சேவலில் எந்த ரங்கில் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்து அதுக்கப்புறமா அந்த சேவல் என்ன வாட்டத்துக்கு பறக்குது, நேருக்கு பறக்குதா, சைடுக்கு பறக்குதா, இல்லை ஜோட்டிக்கு பறக்குதா, இல்லை அல்லாக்கு பறக்குதா, இல்லை அந்த சேவல் வந்து நல்லா முள்ளாக பறக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த சேவல் வந்து நல்லா துல்லியாக இருக்குது, நல்லா வா ரெக்கை வால்லாம் தூக்கு வால் மாதிரி இருக்குன்னா சர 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 முள்ளடிக்கணும். அதுக்கேற்ற மாதிரி சேவலை நம்ம வச்சுருக்கணும், நம்ம அது அதுக்கேற்ற மாதிரி தோதாக கலக்கணும். ஸோ இது எல்லாமே கணிக்கிறது தான் மெயினு. இந்த மாதிரி பார்த்து கணிச்சு கலக்கிறது தான் சோக்கு. அடுத்தது ஒரு சேவலை எப்படி அவங்க வந்து களத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஒரு சேவலே பார்த்தோன்னா பத்து பந்தயம் பாஞ்சு பந்தயம் வரைக்கும் நல்லா களம் பறக்கும். அதுபோல் சேவலாம் எப்படி அவங்க செலெக்ஷன் பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய லைன், அந்த சேவல் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியும். அப்படி இல்லைனாலும் வேறு யாருக்கிட்டனா வாங்கிட்டு இருந்தாலும் அது பட்டாவாக இருந்தாலும் சரி, அது டப்புனி பார்த்துட்டு இது பட்டாக ஆகாது, கத்தியில் நல்லா பறந்தால் ஒரு ஒன்றரை தண்ணி ஒரு தண்ணிக்குள்ளேயே முடிச்சிடும் அப்படிலாம் நல்லா அந்த சேவலை கணிச்சு அழகாக பொறுப்பாக வச்சு நல்ல ஒரு அக்ரிமெண்ட்டில் நல்லா யூஸ் பண்ணி அது ஒரே சேவலே அந்த அக்ரிமெண்ட்டில் ரெண்டு மூணு டைம் பறக்கும். அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறது. இப்போ சொன்ன கருத்தில் என்னென்னா, அந்த பேப்பர் எழுதும்போது அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, காட்டின சேவலையே திருப்பி காட்டக்கூடாது அந்த அக்ரிமெண்ட்டில். அந்த அக்ரிமெண்ட்டில் ஒரு பத்து சேவல் பாஞ்சு சேவல் எழுதுறாங்கன்னா அந்த பேப்பரில் காட்டின சேவலையோ கலக்கின சேவலையோ திருப்பி வந்து அந்த பேப்பரில் வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பேப்பரில் நம்ம பயன்படுத்துறது ரொம்ப கர கஷ்டம். இப்போது இந்த கண்டென்ட்டில் நான் பேசும்போது பின்னாடி பேக்ரவுண்டில் வந்த எல்லா சேவலுங்க பார்த்தோன்னா ரொம்ப ஸ்பீடாகவும் இருக்கும். அது இந்த ஜென்ரேஷன் இருக்கிற சேவலுங்க. ஆனால் இந்த பழைய காலத்தில் இனிமேல் வர சேவலுங்க இப்போ உங்களுக்கு பேக்ரவுண்டில் வரும். இந்த பழைய லைன்னு சொல்லுவாங்க. அந்த பழைய லைனில் பார்த்தோன்னா ரொம்ப அழுத்தமாகவும் இருக்கும், அதை கணிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் அது எல்லா தோத்துக்கும் பறக்கும். அந்த சேவலுங்க பார்த்தோன்னா ஆப்பனண்ட்டை வந்து ஒன்றரை தண்ணி ஒரு தண்ணிக்கு மேலெலாம் பறக்க விடாது. அந்த மாதிரி பறக்கிற சேவலுங்க தான் வந்து நிறைய களம் பார்க்கும். இப்போ ஒரு சில சேவலுங்க பார்த்தோன்னா நாலு தண்ணி வரைக்கும் போகும், ரெண்டு மூணு மேட்ச் போச்சுன்னா அந்த சேவலை நிறுத்திடுவாங்க. பட் நான் இந்த மாதிரி சேவலுங்க பார்த்தோன்னா ஆப்பனண்ட்டை ரெண்டரை ரெண்டரை தண்ணி தாண்டுறதே ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரிலாம் பறக்கும். ஸோ அந்த மாதிரி சேவலுங்க தான் வந்து நல்ல அதிக காலத்துக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். ஏன்னா அந்த மாதிரி சேவலுங்க தான் நம்ம அழகாக பக்குவமாக பார்த்துக்கணும். அதுதான் சொன்னேன், சேவலை கணிச்சு பயன்படுத்துகிற விதம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு. அதுக்கப்புறமா இந்த கணிப்பில் ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டை சொல்லி மறந்துட்டேன். என்னென்னா, நம்ம என்ன தான் பெரிய ஆளாக இருந்தாலும் எதிரியை வந்து எப்போவுமே இந்த சேவை சோக்கில் குறைச்சி மதிப்பிடவே கூடாதுங்க. அதுபோல் நம்ம பார்ட்டியில் புதுசாக யாராவது ஒருத்தர் வராங்கன்னா அவர்கிட்ட போய்ட்டு நம்ம நம் நான் தான் பெரியவன், எனக்கு எல்லாமே தெரியும், அந்த மாதிரி வார்த்தையை மட்டும் தயவு செய்து பயன்படுத்தவே படுத்தாதீங்க. எதுவே தெரிஞ்சாலும் சரி கொஞ்சம் அமைதியாக இருங்க. எல்லாத்தையுமே சரி உங்கள் செயல் முறையில் வெளிக்கொண்டு வாங்க, சொல்லால் மட்டும் வெளிக்கொண்டு வராதிங்க. இது என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. தயவுசெய்து இது சோக்குக்கு ரொம்ப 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 பயன்படுத்தும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த சேவை சோக்கில் நீங்களும் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி வந்துடுவீங்க. அப்புறம் எதிரியை வந்து எப்பயுமே மதிப்பு கொடுத்து மரியாதையாக பண்ணுங்கள். அது நல்லா உங்களுக்கு ஒரு நல்ல நிலைமையை கொண்டு வருங்க. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுபோல் நீங்கள் ஏதாவது கருத்து சொல்லணுன்னா நம்ம வீடியோவில் கமெண்ட்ஸில் தாராளமாக சொல்லலாம். இன்னும் என்னுடைய ஒரு ஸ்கில்ஸை நான் டெவலப் பண்ணிப்பேன். சரிங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.